அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் arivom muruganai YouTube channel. நான் உங்கள் முருகனடியார் பிரவீன்குமார். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா விஸ்வரூப தரிசனம். விஸ்வரூப தரிசனம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் காலையில் நட திறந்தோடனே பார்க்கக்கூடிய தரிசனம், அதை தான் வந்து விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வழிபடக்கூடிய கந்த கடவுள் முருகன்கிட்ட தான் போய் நம்மளோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லுவோம். முருகரும் நம்மளுக்கான பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுப்பார். அப்படிப்பட்ட முருகரை நீங்கள் காலையில் போயிட்டு விஸ்வரூப தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து அவ்வளோ பெரிய பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், வறுமை எல்லாமே நீங்கி ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வந்து முருகக் கடவுள் கொடுப்பாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த விஸ்வரூப தரிசனத்தை பற்றி கந்தபுராணத்திலே வந்து ரெண்டு இடத்துல குறிப்பிட்டிருக்காங்களாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தே தேவர்கள் வந்து இப்போ போர் புரிய வரப்போ சிவபெருமானை வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, முருகரை அனுப்பிச்சு தேவர்களை அழிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அந்த தேவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் வந்து நீ ஒரு சின்ன குழந்த, நீங்கள் வந்து என்னை அழிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு முருகரை பார்த்து ஏளனமாக பேசியிருக்காங்க. அதனால் கோவப்பட்ட முருகர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, என்னையே வந்து நீங்கள் தாழ்த்தி நினைக்கிறீங்களா, நான் யாருன்றத உங்களுக்கு நான் தெ தெரிவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வரூபம் எடுக்கிறாராம். அதாவது விண்ணுக்கும் மண்ணுக்கும் பூமிக்கும் வா வா வான் உயருக்கு உயரத்துக்கும் அவர் வந்து மிக உயரமான விஸ்வரூபம் எடுத்து அந்த தேவர்களுக்கு வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாராம். அதை பார்த்த தேவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாருன்றதை தெரியாமல் நாங்கள் உங்கள்கிட்ட தவறாக பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகர்கிட்டே வந்து சரணடைஞ்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல குறிப்பிடுறாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, போர்க்களத்தில் சூரன் சூரபத்மன் வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, போர் புரியத்துக்காக வராராம். அப்படி வரப்போ முருகரை பார்த்து வந்து அந்த சூரபத்மன் வந்து அதே தான், இந்த சின்ன குழந்த, நீ வந்து இப்போ பால் வடித முகத்தோடு இருக்கிற, நெத்தியில் ப பட்டை போட்டுட்ருக்க, நீ வந்து என்னை வதம் செய்ய போகிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூரன் வந்து முருகரை பார்த்து கேட்குறாராம். அதுக்கு வந்து ம முருகர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரபத்மனுக்கு வந்து விஸ்வரூபத்தை காட்டி அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து கொடுக்குறாராம். அந்த விஸ்வரூப தரிசனத்தால் அந்த பத்மனால் முருகரை வந்து முழுமையாக பார்க்கவே முடியலையாம். அந்த அளவுக்கு உயரமான உயரத்துக்கு முருகர் வந்து காட்சி அளிக்கிறாராம். அதுக்காக என்ன பண்ணாருன்னா, நான் யாருன்றதை நீ தெரிஞ்சுக்கினே ஆகணும், நீ பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞானக்கண்ணை வந்து பத்மனுக்கு வந்து முருகர் வழங்குறாராம். அந்த ஞானக்கண் கொடுத்து நீ என்னோட ம முழுமையையும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பத்மனுக்கு வந்து ஞானக்கண் வந்து முருகர் வழங்கந்தா சொல்கிறாங்க. அப்படி காட்டி தன்னை அழிக்க வந்த பகைவருக்கே விஸ்வரூப தரிசனம் காட்டி அந்த பகைவரையும் வந்து தன் வசப்படுத்திய வல்லமை கொண்டவர் தான் வந்து நம்ம முருகர். பகைவருக்கே அந்த அளவுக்கு ஒரு நல்லது செய்கிறப்ப நம்ம முருகர் நம்மளோட கஷ்டத்தை சொல்கிறப்ப தினந்தோறும் நம்ம அவரை வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம், தினந்தோறும் அவரோட ப புகழை பேசிகிட்ருக்கோம், நம்மளோட கஷ்டங்களை அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அவர் வ வழிகாட்டாமலாக போயிட போகிறாரு. அதனால் நம்மளோட கஷ்டங்கள் நம்மளோட துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம முருகர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம முருகர் வந்து சரி பண்ணி கொடுப்பார். சரி, இந்த விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது எந்த டைமில் நடக்கும், எங்கே நடக்கும் அப்படின்னா, பேர் பெற்ற பெரிய பெரிய ஸ்தலங்கள்லையும் சரி, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன கோவில்களாக இருந்தாலும் சரி, எல்லா கோவில்களிலையும் காலையில் நட திறப்பாங்க இல்லையா? அந்த நட திறந்துலேருந்து முதல் அபிஷேகம், காலைல நட திறந்தோடனே முதல் அபிஷேகம் ப பண்ணுவாங்க இல்லையா? அந்த நட திறந்த டைம்லேருந்து முதல் அபிஷேகம் பண்ணக்கூடிய டைம் வரைக்கும் அந்த இன்பிட்வீன் கேப்பில் நீங்கள் வந்து முருகரை தரிசனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுதான் வந்து விஸ்வரூப தரிசனம். அந்த விஸ்வரூப தரிசனம் பண்ணி நீங்கள் உங்களோட க கஷ்டங்களை குறைகளை வந்து முருகர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். இதில் இரவில் அந்த காலையில் விஸ்வரூப தரிசனம் பண்ணுறப்ப முருகர் வந்து எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நைட்டில் வந்து நட சாத்துறப்ப எல்லா பூஜைகள்லாம் முடிச்சுட்டு நட சாத்திட்டு வருவாங்க இல்லையா? முடிச்சுட்டு வரப்போ காலையில் நட திறக்கிறப்ப விடியற்காத்தால கோயில் நட திறக்கிறாங்க. கோயில் நட திறக்கிறப்ப திருப்பள்ளி எழுச்சி பாடி கோயில் நடையை வந்து காலையில் திறப்பாங்க. அப்படி திறக்கிறப்ப நம்ம வந்து முருகரை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா ஒரு குழந்தை சிரிச்சிட்டு எப்படி உட்காந்துன்னு இருக்குமோ அதேமாரி வந்து முருகர் வந்து உட்காந்துட்டு இருப்பாராம். நீங்கள் போய் அந்த முருகரோட முகத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நீங்கள் என்னென்ன சொல்லணும்னு நினச்சிட்டு போனீங்க எல்லாத்தையுமே மறந்து மெய் மறந்து முருகரை பார்த்து ரசிச்சுட்டு நின்றுட்டுருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு வ வசீகரம் கொண்டவர் தான் வந்து நம்ம முருகர். அந்த முருகர்கிட்ட உங்கள் கஷ்டங்கள் க கவலைகள் எல்லாத்தையும் வந்து கொண்டு போய் சேர்த்துட்டீங்க அப்படின்னா எல்லாமே சரியாயிடும். உங்கள் வாழ்க்கை வந்து இருக்கிற நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு நல்ல நிலைக்கு போகும். இதில் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த விஸ்வரூப தரிசனம் பண்ணுறதால மீள முடியாத துயரத்தில் இருக்கவங்க கூட கண்டிப்பாக அந்த பிரச்சனை சரியாகி ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்றது முருகனோட அருள்.
இந்த விஸ்வரூப தரிசனத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபே ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட arivom muruganai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் சரவணபவ. நன்றி.